வடகிழக்கு மாநிலங்களில் அதிகரித்து வரும் சட்டவிரோத நிலக்கரி வர்த்தகம், போதைப்பொருள் கடத்தல் போன்றவற்றை ஒன்றிய பாஜக அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பதால் குற்றங்கள் அதிகரித்துள்ளதாக அசாம் மாநில காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. மக்களவை எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் அசாம் மாநில காங்கிரஸ் தலைவருமான கௌரவ் கோகாய் டெல்லியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், சமீபத்தில் டெல்லியில் வடகிழக்கு மாநிலங்களின் முதலீட்டாளர்கள் உச்சி மாநாட்டை பிரதமர் மோடி கூட்டியதாகவும் அதில் வடகிழக்கு தொழில் வளர்ச்சி, முதலீடுகள் குறித்து பேசப்பட்டாலும் அங்கு உண்மையான நிலவரம் வேறு மாதிரி இருப்பதாக தெரிவித்தார். அந்த மாநிலங்களில் போதைப்பொருள் கடத்தலும் சட்டவிரோத சுரங்கத் தொழிலும் அதிகரித்து விட்டதாக குற்றம் சாட்டினார். ஒன்றிய அரசு அதை மறுத்தாலும் கடந்த மாதத்தில் நடந்த அமலாக்கத்துறை சோதனைகள் அசாமிலும் மேகாலயாவிலும் செயல்பட்டு வரும் நிலக்கரி கடத்தலை அம்பலப்படுத்தியிருப்பதாக கோகாய் கூறியுள்ளார். அது மட்டுமின்றி போலி ஆவணங்கள் மூலம் சட்டவிரோத நிலக்கரி சுரங்கத்தை நடத்துவது, சுரங்க உரிமையாளர்களிடமிருந்து பெரும் தொகையை மிரட்டி பறிப்பது போன்றவை தொடர்வதாகவும் அதற்கு காரணம் குற்றவாளிகளுக்கு அரசியல் பாதுகாப்பு அளிப்பதே என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். வடகிழக்கு மாநிலங்களில் 245 சட்டவிரோத சுரங்கங்கள் செயல்படுவதை சிறப்பு புலனாய்வு அமைப்பு கண்டுபிடித்தாலும் அவை கட்டுப்படுத்தப்படாமல் தொடர்ந்து செயல்பட்டு வருவதையும் கோகாய் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் போதைப்பொருள் பயன்பாடு வடகிழக்கு மாநில இளைஞர்களிடத்தில் அதிகரித்துள்ளதை தேசிய ஊடகங்கள் கண்டும் காணாமல் இருப்பதாக கௌரவ் கோகாய் கவலை தெரிவித்தார்.
I must say, while I use this press conference to talk about the problem of coal and drugs in the Northeast, I read somewhere that Honorable Prime Minister Modi, while referring to China, made light of the physical features of the people of China, especially with respect to the shape and size of their eyes.